ஹாய்மா, வணக்கம். இன்னைக்கு இந்த மிஷினை தூக்கிட்டு வந்துட்டேன் நான் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து saree falls வந்து எம்மிங் பண்ற மெத்தேடு உங்களுக்கு சொல்லித் தர போறேன் இந்த மிஷின்ல, ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காந்திபுரம் ஹோப் காலேஜ், எங்க ஊர்ல காந்திபுரம் ஹோப் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வாங்குறாங்கம்மா. எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் என்னோட ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு டிரான்ஸ்ஃபர் பண்ணி காந்திபுரம் போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு டெய்லர் கடையில் வந்து ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு த்ரீ ஹண்ட்ரடு பில்லு போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி, மேம் இங்கே வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு போட்டிருக்கிறாங்க மேம் அப்படின்னு. ஏடி நான் ப்ளவுஸை அதான் தைச்சு தரேங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு. எப்படி தான் வச்சிருக்கிறாங்க அவங்க, தங்க ஜரிகை எங்கேயாவது போட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து ஒன்றும் இல்லாமல் ஜிக்ஸாக்ல கீழே போட்டுட்டு மேலே வந்து எம்மிங் பண்ணியிருக்கிறாங்க. அதான் ஹேண்ட் எம்ப்ராய்டரி, ஹேண்ட் எம்மிங் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா எம்மிங் எப்படி பண்ணுற மெத்தடுனா, அவங்க வந்து மிஷினெல்லாம் கிடையாதுமா, லெக்கு சேர்ல உட்காந்துட்டு லெக்ல இப்படி போட்டு எம்மிங் பண்றது, ஆப்போசிட்ல இருந்து இப்படி எடுத்து எடுத்து எம்மிங் பண்றது கொஞ்சம் ரிஸ்க், ஓகேங்களா? அதுக்குன்னே ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்களாமா கொஞ்சம் ஹிந்திக்காரங்களை. அவங்க வந்து பண்ணி கொடுக்குறங்காட்டி ஒரு சாரிக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வெறும் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு. அப்ப நாம சும்மா இருப்போமா? சரி நம்ம முந்நூறுவாலாம் பார்க்க வேண்டாம், சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நான் இந்த மிஷினை நம்மளோட செல்லக்குட்டியை கொண்டு வந்துட்டு பார்த்தீங்களா, இந்த செல்லக்குட்டியை வச்சு ஒரு சின்னதாக ஒரு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குதுமா. அந்த மீன் முள்ளு மாதிரி ஒரு டிசைன், ஒரு எம்ப்ராய்டிங் இருக்குது இதுல. நான் அப்ப நினைச்சு பார்த்தேன், எம்மிங் பண்றது உருட்டி அடிக்கிறது நார்மலா சாரி ஓரம் உருட்டி அடிச்சுக்கலாம். இப்ப கீழே வந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸை வச்சு நான் உருட்டி அடிச்சிருவேன், மேல வந்து உருட்டி அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது சாரியே போயிடும். அப்ப நான் நினைச்சேன் இந்த ஃபிஷ் டிசைன் இருக்குதுங்க பாரு, மீன் முழு, அதாவது இசிஜி பார்த்துருக்குறீங்களா, இப்படி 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 வளைஞ்சு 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 போகுங்களா, இங்க பாருங்களேன், இங்க பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதுதாம்மா அந்த இசிஜி டிசைன் மாதிரி. இப்போ இந்த டிசைன் வச்சு நான் ஒரு சின்ன ஒரு வேஸ்ட் பீஸ்ல போட்டு பார்த்தோமா, சூப்பராக வந்துச்சு, எம்மிங் வந்துச்சு. நான் என்ற சாரியில் ஒன்று போட்டுட்டேன். சும்மா அந்த ஆர்வ கோளாறுல முதல்ல என்ற சாரியில் ஒன்று போட்டால் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து எங்கள் பொண்ணோட சாரியில் உங்களுக்கு போட்டு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மெத்தடில் நான் போட போகிறேன், சரிங்களா? இந்த மெத்தடில் போட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. செம்மையாக வந்திருக்குது. ஆனால் இன்னொரு சகோதரி கேட்டிருக்கிறாங்கம்மா, அன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இதுல. அப்போ ஒரு சகோதரி இந்த மிஷின் யூஸா, நாங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க வாங்கலாமா அப்படின்னு கேட்டுருக்குறாங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க வாங்கலாமா? ஆனால் இன்னொன்று வந்து இந்த இடத்துல டேபிள் கிடையாது, இந்த இடத்துல இதோட முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் உங்களால் தைக்க முடியும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஒரு டெய்லர் டெய்லர் கடையில் இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த டேபிள் டாப் வாங்கிக்கலாம், வாங்கி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டுமே நாம் இது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் saree வந்துருச்சு, சிம்பிளாக ஒரு எம்ப்ராய்டிங் போட்டு கொடுன்னு சொன்னால் தைச்ச பிளவுஸ்லயே இதில் வச்சு அழகாக இந்த இடத்துல அழகாக சின்னதாக ஒரு எம்ப்ராய்டிங் போட்டு கொடுக்கலாம். அதே நான் உங்களுக்கு கூடி சீக்கிரத்தில் பிளைன் ஜாக்கெட்டில் ஒரு எம்ப்ராய்டிங் போட்டு காட்டுறேன். அதனால வாங்கிக்கலாமா.
ஒரு கடைன்னு இருந்ததுன்னா வாங்கலாம். வீட்டில் இருக்கிற போது இந்த மிஷினை விட நான் இந்த மிஷின் பெஸ்ட்டும்பேன். ஆனால் இது தைக்கலாம், எல்லாமே பண்ணும். ஆனால் இந்த டேபிள் இல்லாதது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எங்களுக்கு பரவாயில்ல, நாங்கள் வாங்கி எல்லாத்துக்குமே ஒரே மிஷினை யூஸ் பண்ணுறோன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. சர்வீஸும் அவங்க வீட்லேயே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இது நான் வாங்குற போது பதிமூணாயிரத்தி எழுநூறுவா, சரிங்களா? இப்போ இது என்ன ரேட்டுன்னு தெரியாது. நான் வாங்கி ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே, ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷமே இருக்கும். ஏன்னு கேட்டினா அப்போல்லாம் எங்கள் பொண்ணு ரொம்ப சின்ன கிளாஸுக்கு போயிட்டு இருந்தாங்க அப்போ நான் வாங்கினது. அதனால இப்போ எவ்வளோன்னு தெரியல. இது வந்து இந்த கம்பெனி உஷா கம்பெனிமா, ஓகேங்களா? இதுக்கு ஒரு சிடி கொடுக்குறாங்க, அந்த சிடி வேஸ்ட்டு. ஒரு இந்த கேட்லாக் கொடுக்குறாங்கம்மா. இந்த கேட்லாக் தான் என்ற உசுர். ஏன்னா இத்தனையும் வந்து மனப்பாடம் பண்ண முடியாது. ஏற்கனவே நம்மளோட ஒர்க்கு வந்து ரொம்ப மென்டல் ப்ரெஷர் மாதிரி. அதில் இந்த தையல்களை இந்த ஏபிசிடி இதுகளெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்க முடியாது. ஏற்கனவே நான் அந்த இடத்துல வீக்கு. அதனால என்ன பண்ணுறதுங்க, இந்த புக்கை ஒரு பத்திரமா ஒரு பொக்கிஷ மாதிரி எங்கே நான் இந்த மிஷின் போகுதோ அந்த மிஷின் கூட இதை எடுத்துட்டு போய் பத்திரமா ஒரு இங்கே பாருங்களேன், நான் வாங்கி பத்து வருஷம் ஆச்சு. இந்த புக்கை நான் எப்படி வச்சிருக்கிறேன் பாருங்க, பத்திரமா வச்சிருக்கிறேன். ஒரு நல்ல கவரில் போட்டு ரெண்டு கவரில் போட்டு போட்டு வைப்பேன். ஏன்னா எனக்கு இதுதான், இது இல்லைன்னா இது கஷ்டம். ஏன்னா இதை மாற்றணும், இதை மாற்றணும், இதை மாற்றணும், நாலு பட்டன் இருக்குது, நாலு பட்டனையும் மாற்றி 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 பண்ணணும், ஓகேங்களா? இப்போ நம்ம தைக்கிறதுக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புக்குக்குள்ளே பாருங்கம்மா, இந்த மிஷினோட ஃபேர் பார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஃபேர் பார்ட்ஸ் போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே என்ன பண்ணணும், எப்படி கேரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட டூல்ஸ் எல்லாம் எப்படி மாற்றணும்னு எல்லா டீட்டெயில் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இதை இதுதான் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு தையல் வேணும். இப்போ தைச்சும் காட்டியிருக்கிறாங்க. இந்த தையல் இந்த மாதிரி போடணும்னா என்ன பண்ணணும், இங்கே இருக்கிற நம்பர்களையெல்லாம் மாற்றி காட்டணும். இப்போ இங்கே இருக்கிற நம்பர்களை பார்த்தீங்கன்னா இதை மாற்றணும், இதில் என்ன நம்பர் போட்டுருக்குறாங்களோ இதை மாற்றணும், இதை மாற்றணும், இதை மாற்றணும், இதை இதெல்லாம் மாற்றிக்கிட்டு அவங்க கொடுத்துருக்குற லெக்கு, சரிங்களா, அதை மாற்றணும். அதை மாற்றினா நம்ம கேட்குற ஒரு அந்த டிசைன் வருதுமா. இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது இது பாருங்க, இது எம்மிங் பண்ணுறது, அதாவது ஊக்கு பட்டன் வைக்கிற போது அந்த ஐ வெப்பம் இல்லைங்க, அதோட இது டிசைனு. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மாற்றினீங்கன்னா அந்த மெத்தேடு வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த புக்கு தான் நம்மளுக்கு இந்த மிஷினோட உயிர் மூச்சு எதுனா இந்த புக்கு தான். இந்த புக்கு இல்லைன்னா இந்த மிஷினை வச்சு நம்ம நேர்த்தையில போட்டே இருக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த புக்கை மட்டும் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். நான் ஃபோன்லேயும் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன், ரெண்டு மூணு ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இருந்தாலும் இதுதானே ஒரிஜினல், ஒரிஜினல் பத்திரமா வச்சுக்கணும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் ஓரம் அடிச்சிருக்கிறேம்மா இதில், ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஃபால்ஸ் அடிக்கிறதுக்கு ஃபால்ஸு இந்த கலரில் வாங்கி வச்சிருக்கிறேன். இப்போ மெயின் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் இருக்குது, அதையும் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துட்டு இப்போ பாருங்க பாருங்க ஃபால்ஸுக்கு இதையும் கரெக்டாக கீழே கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தையல் வந்து நார்மலாக போட்டுக்கணுமா. போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த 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 இடத்த வந்து இதுக்குள்ளே நுழைச்சிக்கணும். நுழைச்சிட்டு இந்த பின்னாடி பக்கம் கண்டிப்பாக பிடிக்கணுமா. பிடிச்சிட்டு இந்த ஃபால்ஸையுமே இந்த ஒரிஜினல் துணியுமே கரெக்டாக சேமாக வச்சு, ஆனால் இதில் ஃபால்ஸ் வச்சாமா செம்மையாக இருக்குதுமா. எப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் திக்காயிருதுங்களா, நல்லா வெயிட் சாரி வந்து வெயிட் தூக்குற சாரியா, இந்த காற்றுக்கு தூக்குற சாரியா இருந்தால் ஃபால்ஸ் வச்சா தூக்காது. இன்னுமே இதுக்கு பலம் வருது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுமா. அந்த பொண்ணு சொன்னதுக்கப்புறமா நான் ட்ரை பண்ணி பார்த்தா இது நல்லா அழகாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம இதை அடிச்சுக்கணுமா. நான் கீழே உருட்டி அடிச்சாச்சு. இப்போ பாருங்க டிசைன் பாருங்க, நான் எந்த மாதிரி வைக்க போறேன்னு. அதாவது எம்மிங்கிறது சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு டாட் மட்டும்தான் அந்த மெயின் துணியில நல்ல பக்கமே தெரியும். அதே மெத்தட் தான் இப்போ இசிஜி மெத்தட் சொல்லியிருக்கிறேன். இப்போ பாருங்க, மெயின் டிசைன் இந்த பக்கம் வரும், சின்ன டாட் மட்டும் இந்த பக்கம் வரும். ஆனால் உங்களுக்கு கலரு கரெக்டாக இது இந்த இந்த கோல்டன் கலர்லேயே நான் போடுறங்காட்டும் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நான் காட்ட முடியிற வரைக்கும் காட்டுறேன். பாருங்க, நான் காட்டுறேன். இப்போ நான் இப்போ போட்டேன். இந்த பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்க. இப்போது இந்த டிசைன் பார்த்தீங்களா, இது தெரியுதுங்களா? இசிஜி மெத்தேடு மாதிரி. அதான் மேலே ஒரு பாயிண்ட் இருக்குது, கீழே வந்து டிசைன் இருக்குது. இப்போ திருப்பி காட்டுறேன் பாருங்க. திருப்பி காட்டினா தெரியுதுங்களா எம்மிங் பண்ண மெத்தடு? அதாவது இப்படி நல்லா உரிச்சு ஒரு அயனிங் போட்டுடலாம். தெரியுதுங்களா? சாரிம்மா, இது வந்து கோல்டன் கலர்னு கட்டி இது சரியாக தெரியல. நான் இன்னொரு சாரியில் நல்லா விளக்கமாக காட்டுறேன். இதையும் நான் பார்த்துக்கங்க. இப்போ போடுற மெத்தடே பார்த்துக்குங்க. இந்த மெத்தடு வந்து நம்மளுக்கு ஈஸியான வேலையாக இருக்குது. உட்காந்து ஒரு ஆள் உட்காந்து சேரில் உட்காந்து மடக்கி போடுறதை விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் மெத்தடாக இருக்குது. எனக்கு பயனுள்ளதாக இருக்குதுமா. இனிமேல் நான் யாராவது கேட்டாங்கன்னா இந்த மெத்தடை நான் போட்டு கொடுக்கலாங்கிற ஐடியா வந்துருச்சு எனக்கு. கொஞ்சம் பொறுமை தேவைம்மா இது பண்ணுறதுக்கு.
தெரியுதுங்களா? ஃபால்ஸ் வந்து நம்ம இப்படி வச்சு தான் தைப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸை கீழே உருட்டி அடிச்சாச்சு. கீழே உருட்டி அடிச்சுட்டு இந்த ஃபால்ஸை அப்படியே திருப்பி வச்சு இங்கே பாருங்க, நான் கரெக்டாக கீழே கொண்டு வந்துட்டேன். இப்போ கொண்டு வந்துட்டு இப்படி இந்த மெத்தடில் கொண்டு வந்து இந்த ஃபால்ஸை மடக்கி இப்படி வச்சுக்கணும். அதாவது ஃபால்ஸ் கொஞ்சம் இந்த பக்கம் தெரியணும், இந்த மெயின் சாரி கொஞ்சமாக தெரியணும். இப்போ நம்மளோட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இப்படி இப்படி போய் இப்படி வருது. அப்போது அந்த பெருசாக வர்றது வந்து ஒரு துளி வந்து இதில் படும். அதுதான் எம்மிங். கீழே வந்து பெரிய லாக்காக போடும். நான் இது வேறு கலர்லாம் நான் பண்ணி கொடுத்துடலாம். இந்த சாரீ அழகான சாரின்னா வேறு நூலில் போட்டு காட்ட முடியாது. நான் உங்களுக்கு ஒரு ஒன்று பண்ணுறேன். இது வந்து ஒரு சாதா மெட்டீரியலில் ஃபால்ஸ் மெத்தட்லேயும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு தெரியும். நான் டார்க் கலர் நூல் போட்டு போட்டு காட்டுறேன். சரிங்களா? கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. இந்த ரிஸ்க்கை நம்ம வந்து ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி யூஸ் பண்ணிட்டோம்னா நாம வந்து ஒரு இரநூறுவாயாவது வாங்கிடலாம். நீட்டாக ஒரு பட்டு புடவைக்கெல்லாம் போட்டோம்னா வாங்கிடலாம். அவங்கள மாதிரி கொஞ்சம் பேராசை இல்லாமல் ஒரு இரநூறுவா வாங்கலாம். ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. ஏன்னா இது கரெக்டாக, ஏன்னா இந்த மெயின் துணி வந்து ஃபால்ஸுக்குள்ளே நிறைய போயிடுச்சுன்னா அந்த இடத்துல புஷ்ஷுன்னு வேறு தெரியும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடியுதுன்னா அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குன்னு தான் செய்யும். பாருங்கம்மா, நான் ஃபால்ஸ் வச்சுட்டு இப்போ பாருங்க, ஃபால்ஸு அந்த கோடே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால்ஸ் வச்சுருக்குறோம். எம்மிங்கே ஃபுல்லாக இந்த கோடே தெரில பாருங்க, நீட்டாக இருக்குது. இப்போ இந்த சாரீக்கு வந்து நம்ம எம்மிங் பண்ணாமல் நேராக அடித்தாலும் தெரியாது, ஏன்னா கோல்டு கலர் சாரீ. இதுவே நம்ம ஒரு ஒரு பட்டு சாரீ, ஒரு ரோஸ் கலரு, ஒரு மெரூன் கலர் சாரீலாம் அந்த கோடாக பட்டு சாரீ ஒரு ஐம்பதாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு ஒரு முகூர்த்த ப்ளவுஸ் எல்லாம் ஒரு சாரீ வரும் பாருங்க. அதுக்கெல்லாம் நம்ம அடிச்சு தான் கொடுப்போம். அதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபால்ஸ் வச்சதே தெரியாமல் வச்சு கொடுத்துருக்குறீங்க அப்படின்ட்டு. அயனிங் போட்டிங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்குது. பின்னாடி நம்ம ஃபால்ஸ் வச்சதே தெரியாது அயனிங் போட்டால். ஓகேங்களா? நீங்களும் வேணால் இந்த மிஷினை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா?